Hi hello my dear friends, நான் உங்கள் Kanmani Udaya. Welcome to my channel Nartpavi YouTube சேனலுக்கு தாங்க தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஸ்டார் ஃப்ரூட் அறுவடை. ஓகேவா? பாருங்கள், நானே என்னுடைய செல்லக்குட்டி, அதாவது என்னுடைய மகள் இந்த ஸ்டார் ஃப்ரூட் ட்ரீ. ஓகேவா? நானே விதை போட்டு நானே சின்ன ஒரு செடியாக வளர்த்து அதை பெரிய மரமாக உருவாக்கி அதில் ஸ்டார் ஃப்ரூட் அது அந்த பழத்தை தந்து அதை நான் சுவைக்கும் பொழுது ஆஹா, என்ன ஒரு அருமையான ஒரு செயல் தெரியுமா? அதாவது மனிதனாக பிறந்தவன் கடைசி ஒரு மரத்தையாவது நாட் நட்டு இந்த உலகத்தில் விட்டு செல்லணும். நான் அதை செய்துட்டேங்க. ஓகேவா? மற்றது ஸ்டார் ஃப்ரூட்டுக்கு வருவோம் பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட் வெரி டேஸ்ட். சரியா? இந்த ஸ்டார் ஃப்ரூட் வாவ், சாப்பிடும்போது உமிழ்நீர் அப்படியே எனக்கு பார்க்கும்போது எச்சி ஊது. என்னென்னு கேட்டால் காய்ஸ், இதில் உள்ள ஓஷ் இருக்கு இல்லையா, அது வெரி நைஸ், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் கா மாடு கண்டுக்குட்டி கத்தினால வயலன்ஸில் இருக்கிறனால நான் என்ன செய்தேன், அதை போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் திரும்பி நான் வாஷ் கொடுக்குறேன். ஓகேவா? இது அதிகமாக புளிக்காது, இனிக்கும். இனிப்போடு சேர்ந்து லைட்டான புளிப்பு சுவை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட் பிடிக்கும் காய்ஸ்? எனக்கு உமிழ்நீர் நெச்சி எச்சில் ஊறுது வாயில், அப்படி இருக்குது. சரியா? மரத்துலேயே எல்லாமே மழையில் பெஞ்சு கழுவிருக்கிறதா சுத்தமாக தான் இருக்குது. நீங்கள் அப்புறம் அதுக்கு எதுவும் சொல்லாதீங்க, பிடிங்கி கழுவாமல் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி. சரியா? ஓகே, இப்போ போடுங்குவோம். இப்போ பாருங்கள், மழை துளி தெரித்தது எனக்குள்ளே குளிர்த்தது, அந்த மாதிரி இருக்குது. அதாவது மழை விட்ட பிறகு இந்த மரத்தில் அப்படியே துளி துளியாக துளி துளியாக மழை தண்ணிகள் இருக்கு இல்லையா, அது ஸ்டார் ஃப்ரூட்டை பிடுங்கும் போது அப்படி நம்ம மேலே படும்போது ஆஹா, வானம் முத்துக்கள் சிந்தி வாழ்க வென்றதே அப்படின்ன மாதிரி இருக்குது. ஓகேவா? யாரெல்லாம் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் அனுபவித்து செய்திருக்கீங்க பாருங்கள். இதில் இப்போ நான் அந்த ம பழத்தை பிடுங்கும்போது அவ்வளோ மழை நீரும் என் மேலே கொட்டிடும். நான் அப்படியே பெருசாக கத்திடுவேன். ஆனால் அந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க இல்லாமல் போயிடுச்சு. நானே இப்போ தான் வாய்ஸ் கொடுக்குறேன். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், இப்போ தான் அந்த நிகழ்வு நடக்கும். அப்படியே அவ்வளோ தண்ணி வச்சு கத்திடுவேன் நான். பாருங்கள், அவ்வளோ தண்ணியும் என் மேலே விழுந்துடும். சரியா? அப்படியே ஒரு அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது. அதோடு நாங்கள் ஸ்டார் ஃப்ரூட்டும் கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். இது நான் ஜாம் செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், அதுகளுக்காகத்தான் நக்கி நான் எடுக்கிறேன். எல்லாத்தையும் முதல் அறுவடை செய்த பிறகு எனக்கு தேவையான அளவு நான் அறுவடை செய்துட்ருக்கேன். சரியா? யாருக்கெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட் பிடிக்குங்கிறத கட்டாயமாக நீங்கள் பதிவில் பதிவிடுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்து வர வீடியோலாம் பார்க்கலாம். இந்த மாதிரி இவ்வளவு எனக்கு இன்றைக்கி போதும். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு வேலை செய்து காட்ட போகிறேன் பாருங்கள். ஓகேவா? யாரெல்லாம் இப்படி செய்திருக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ரெடி? வாங்க பாருங்கள். நான் இது குடை இல்லாமையே செய்வேன், எனக்கு அதான் பழக்கம். ஆனால் இன்றைக்கி நான் தலை ஒருக்கா ரெண்டுக்கு ரெண்டு தரம் ஒருக்கா தலை குளிச்சுட்டேன், ஒருக்கா மேல் கழுவிட்டேன். அதனால குடையை வச்சிட்ருக்கேன், ஒரு மாதிரி காய்ச்சல் குடமாக இருக்கிறதுனால. ஓகேவா? பாருங்கள் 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 பாருங்கள். வா, அப்படியே மழை துளியோட ஸ்டார் ஃப்ரூட்டும் சேர்ந்தே கொட்டுது காய்ஸ். யாரெல்லாம் இப்படி செய்து விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறந்துடாமல் பதிவிடுங்க. ஓகே, உங்களுக்கு இங்கே பாருங்கள் பாருங்கள் இங்கே பாருங்கள். சரி, ஓகே வாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட் பிடிக்குங்கிறத பதிவிடுங்க. யாருக்கெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட் வேணுங்கிறத சொல்லுங்கள். டோர் டெலிவரியில் டெலிவரி செய்யப்படும் நிறைய ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. Okay guys, bye bye, see you next video, bye.